ஆயிரம் கண்ணுடையாள் சமயபுரம் மாரியம்மன் அருளால் இன்று உங்களுக்கு எல்லாம் நன்மையாக அமையட்டும். பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஃப்ரைடே, குரோதி மார்கழி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை ஜனவரி. இன்று வைகுண்ட ஏகாதசி. பெருமாள் கோயிலுக்கு செல்லுங்கள். நட்சத்திரம் இன்று பிற்பகல் ஒன்று நாற்பத்தி ஒன்று வரை கிருத்திகை, பின்பு ரோகிணி. திதி இன்று காலை பத்து ரெண்டு வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. யோகம் சித்த மரண யோகம். சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் சித்திரை சுவாதி. நல்ல நேரம் காலை ஒம்போதரை டு பத்தரை, மாலை நாலரை டு அஞ்சரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டரை டு ஒன்றரை, மாலை ஆறரை டு ஏழரை. ராகு காலம் பத்தரை டு பன்னெண்டு, யமகண்டம் மூணு டு நாலரை, குளிகை ஏழரை டு ஒம்பது, சூலம் மேற்கு. இன்றைய ராசி பலன். பார்க்கும் எழுபது பர்சன்ட் அதிகமானவர்கள் SUBSCRIBE லைக் செய்வதில்லை. மிகவும் குறைவானவர்கள் தான் அன்றாட ராசி பலனை கூறுவர். ஏனென்றால் அந்த தேதி முடிந்தவுடன் எங்களின் உழைப்பும் அந்த வீடியோவும் பயனற்றதாகிவிடும். கருணை உள்ளம் கொண்டு SUBSCRIBE லைக் செய்து ஒரு நிமிடத்திற்கு மேல் உள்ள வீடியோ.